வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Manalan, Astro Manalan TV YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024 மே 1ஆம் தேதி மேஷராசியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக மகர ராசி அப்படின்னாலே அதனுடைய சின்னம் முதலை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் இவருடைய குடியிருப்புகள், இவர்கள் வாழ்கின்ற வீடு, வீட்டினுடைய அமைப்புகள் அனைத்துமே பெரும்பாலும் நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளை கொடுக்கும். நீர்நிலைகளில் விரும்பி இவர்கள் அந்த இடங்களுக்கு சென்று வருவார்கள். நீர் சார்ந்த இடங்களுக்கு அருவிகள், கடல், அந்த மாதிரி நீர் சார்ந்த இடங்களுக்கு, நகரங்களுக்கு, அந்த கிராமங்களுக்கு குடிபெயர்ந்து அந்த இடத்துல குடியிருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய அதிகமாக இருக்கும். இவர்கள் சனி பகவானுடைய வீடு, மகரம் சனி பகவானுடைய வீடு அப்படின்னு சொல்கிறதுனால இவர்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. யார் இவங்களை கொஞ்சம் மதிப்பு கம்மியாக குறைவாக பேசுகிறாங்களோ அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பாங்க. இவர்களுக்கு பெரும்பாலும் சிம்ம ராசி 8வது ராசியாக வர்றதுனால இது தந்தையார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தகப்பனார் அப்படிங்கிறது ஆகாத ஒரு தகப்பனாருக்கும் இவருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களும் பெரும்பாலும் ஒத்து போகாது. தகப்பனார் சேர்த்து வைக்கிற சொத்துக்களை பெரும்பாலும் சம்பாத்தியங்கள்லாம் இவர் அனுபவிக்க இந்த மகர ராசிக்காரங்க அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளை எல்லாம் பெரும்பாலானோருக்கு கொடுத்துரும். அதனால் இன்று இவங்களுக்கு நாக்கில் சனி, அதாவது ஏழரை சனியில் பாத சனி ஓடிக்கிட்டு இருக்குது, வாக்கு சனியில் ஓடிக்கிட்டு இருக்குது மகர ராசி அன்பர்கள்லாம். அதனால் பேசும்பொழுது நிதானமாக என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத, யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நிதானமாக பார்த்து பேசணும். அப்படி பேசலைன்னா தீராத பழி, தீராத வம்பு, சண்டை, பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி, கோர்ட்டு அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால் பேசும்பொழுது நாக்கை அடக்கி பேசணும். அதனால தான் நாக்கு திடீர்னு வார்த்தையில் வெளியே விட்டுட்டோம்னா திருப்பி அது அள்ள முடியாது. அதனால தான் நாக்குக்கு இறைவன் 32 பற்களையும் 2 உதடுகளையும் வச்சு அந்த நாக்கை பூட்டி வச்சுருக்கேன். அதனால் மகர ராசி அன்பர்கள் இன்னும் ஒரு 2 வருஷம் ஆண்டு காலத்திற்கு அடுத்த சனி பெயர்ச்சி வர்ற வரைக்கும் யாருக்கிட்டையும் அதிகமாக பேசாமல் வம்பு தும்பு இழுக்காமல் இருப்பது சிறந்தது. இப்போ மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இது ரிஷபராசி மகர ராசிக்கு ஐந்தாவது இடமா இருக்கிறதுனால இது மகர ராசிக்காரருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், அவருடைய குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம், பாட்டன் பாட்டிகளை சொல்லக்கூடிய இடம், அவருடைய புத்தி கூர்மை, அறிவு இவைகளெல்லாம் நல்லபடியாக நல்ல வேலை செய்கிற இடம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம், அப்படி இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் அந்த ஐந்தாம் இடம். அந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால மன மாற்றங்களை மகர ராசிக்காரர்களிடம் இந்த ஆண்டு 2024 மே 1க்கு பிறகு நிறைய எதிர்பார்க்கலாம். இவர்களுக்கு வந்து தகப்பனார் வழியில் இருந்த சொத்து பத்துகள் எதுவும் பிரச்சனைகளோ, வில்லங்கமோ, விவகாரமோ எதுவாக இருந்தாலும், நீதிமன்ற வழக்குகளோ எதுவாக இருந்தாலும், பாக பிரிவினைகள் எதுவாக இருந்தாலும் அவைகளெல்லாம் மாறி அவர்களுடைய தகப்பனார் சொத்துக்கள் இவருடைய கைக்கு வருவதற்கான பங்கு, இவருக்கு உண்டான பங்கு தொகை, பங்கு நிலங்களோ வீடுகளோ இடங்களோ மற்ற சொத்துக்களோ இவருடைய பங்கு வந்து கைக்கு இவர்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுத்துருவார். அதே சமயம் இவருடைய ராசியை வந்து குரு பகவான் பார்வை செலுத்துறதுனால இந்த 2024 மே 1க்கு பிறகு அவர்கள் இதுவரைக்கும் தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் மனசுக்குள்ளே வளர்த்துருந்தாலும் இனிமேல் இந்த ஆண்டு வந்து அவருடைய எண்ணங்களும் செயல்களும் நல்லபடியாக மாறி நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனாக வருவதற்கான வாய்ப்புகளை, மனிதர்களாக வருவதற்கான வாய்ப்புகளை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுத்துரும். இதுவரைக்கும் அரைய புத்தி சரியாக வேலை செய்யாமல், புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தவர்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் அடிமையாகி இந்த போதை மறுவாழ்வு மையங்கள்லாம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து திருந்தி ஒழுங்காக நல்ல முறையில் இல்லறங்களை கவனிச்சுக்கிட்டு, குடும்பத்தை கவனிச்சுக்கிற கூடிய குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் திருந்தி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அதனால் மகர ராசி நண்பர்கள் பேசும்பொழுது மட்டும் நிதானமாக அடுத்த சனி பெயர்ச்சி வர வரைக்கும் பேசுனாங்கன்னு சொன்னால் எல்லாருமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள் ஆகிடுவாங்க. அதே சமயம் வித்தியாசமாக தகாத வார்த்தைகளை பேசும்பொழுது யாருமே வந்து இவர்களுக்கு வந்து உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு உறவுமே இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி போயிடும். அதனால் பேச்சில் நிதானம் தேவை, கவனம் தேவை. அதனால் இந்த குரு பெயர்ச்சி அவைகளெல்லாம் கொடுத்து அவர்களுடைய வாழ்வை சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.